கொத்மலை கெரண்டியல்ல பிரதேசத்தில் இருபத்தி மூன்று நபர்களுடைய உயிரை பலியெடுத்து அறுபது பயணிகளுக்கு காயம் ஏற்படுத்திய கோர பஸ் விபத்து கதிர்காமம் டிப்போ மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை என்பனவை பொறுப்பு கூற வேண்டும் என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தினுடைய விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. பல்வேறு முக்கியமான விடயங்கள் அதில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. சாரதியின் ஓய்வின்மையே இந்த விபத்துக்கு பிரதான காரணம் என்பதுடன் சாரதிக்கு குறித்த நேரத்தில் நித்திரை ஏற்பட்டுள்ளது என்ற விடயம் முடிவு செய்யப்பட்டிருந்தாலும் இந்த விபத்தில் முழு தவறும் சாரதியில் மாத்திரம் இல்லை என்பது அதில் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த பதினோராம் தேதி காலையில் கொத்மலை கரண்டியல்ல பிரதேசத்தில் இந்த விபத்து தொடர்பில் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தால் நியமிக்கப்பட்ட மோட்டார் வாகன பரிசோதகர்கள் ஆறு பேர் அடங்கிய விசாரணை குழு அதன் அறிக்கையை கடந்த இருபத்தி ஏழாம் தேதி போக்குவரத்து அமைச்சரிடம் ஒப்படைத்திருந்தது. ஒழுங்கற்ற முறையிலும் தரம் குறைந்த வகையிலும் பஸ் பழுது பார்த்ததன் பின்னர் இழப்புகள் அதிகரிப்பதற்கு பிரதான காரணம் என்று அந்த குழுவின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இந்த பஸ் கதிர்காமம் டிப்போவினூடாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலும் பழுது பார்த்திருந்தாலும் அதற்காக அனுபவம் பெற்ற தொழில்நுட்ப நிபுணர்களை சேவைக்கு ஈடுபடுத்தப்படவில்லை என்பதுடன் பஸ்ஸின் தகடுகளை அகற்றிவிட்டு பழுது பார்ப்பதற்காக புதிய தகடை பயன்படுத்தப்படவில்லை என்றும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. பஸ்ஸில் இருந்த தூண்களில் அநேகமானவை பஸ்ஸின் அடித்தட்டுக்கு அருகிலேயே துருப்பிடித்ததுடன் அதன் காரணமாக வாகனத்தின் உதிரிப்பாகங்கள் அவற்றின் தாக்கத்திறனை இழந்திருந்ததாகவும் அந்த குழு சுட்டிக்காட்டியிருக்கிறது. வீதி அபிவிருத்தி அதிகார சபையில் இடம்பெற்ற இந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகார எல்லையில் இருந்த இந்த விபத்து இடம்பெற்ற இடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் பின்னர் இருபுற பகுதிகள் இரு கடைகளையும் அமைப்பதற்கு அனுமதி வழங்கியுள்ளதாகவும் அந்த கடைகளுடைய உரிமையாளர்களால் தமது வர்த்தக இடங்களுக்கு வருகை தருபவர்களுடைய வசதிக்காக விபத்து இடம்பெற்ற இடத்திலிருந்து மரங்கள் மற்றும் மண்மேடுகளை நீக்கி நிலத்தை சமப்படுத்தியுள்ளதாகவும் அந்த குழு அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறது. இதுவும் பஸ் அங்கிருந்து பள்ளத்துக்கு புரண்டு செல்ல காரணம் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்ற விடயங்களும் அதில் பிரதானமான விடயங்களாக தெரிவிக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.